கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் உங்களை ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். ஆபிரகாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவன் தந்த தரிசனத்தை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டபடியினால் ஆண்டவர் ஆபிரகாமை வெள்ளியும் பொன்னுமுடைய சீமானாய் ஆசீர்வதித்தார். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் நடக்கும் பொழுது கர்த்தர் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் ஆசீர்வதித்து உயர்த்துகிறார். அதனோடே வேதனையை கூட்டாமல் சமாதானத்தின் பாதையில் நடத்துகிறார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.